Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்வெளியில் சாதனை படைக்கும் வொயேஜர் ஒன்று. எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. நீண்ட நாட்களாக வொயேஜர் ஒன்று பற்றி எழுத வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். காரணம், அது ஒரு அசாதாரண பறப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் போர்ச்சூழலின் பாதிப்பு காரணமாக இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து கனடா வந்தது பல பேருக்கு தெரியாதது போல வொயேஜருக்கும் தெரியாது. நாங்கள் இங்கு வருவதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டே அது பூமியை விட்டு புறப்பட்டு விட்டது. வயோஜர் ஒன்று மட்டுமல்ல, அதன் இணையான வயோஜர் இரண்டு என்ற விண்கலமும் இதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பே புறப்பட்டு சென்றிருந்தது. வொயேஜர் ஒன்று விரைவில் சாதனை படைக்கப் போகிறது என்பதை கேள்விப்பட்டதும் எழுத வேண்டும் என்ற ஆசையை இந்த கட்டுரை மூலம் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தேன். மூட நம்பிக்கைகளிலிருந்து விடுபடவும் அறிவியல் சார்ந்து சிந்திக்கவும் எமது மக்கள் முன்வர வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம். விரும்பியோ விரும்பாமலோ எதிர்காலம் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த விண்வெளி பயணத்தில் தான் தங்கியிருக்கின்றது. எனவே அது சார்ந்து சிறிதளவேனும் அறிந்து கொள்வது எமது அடுத்த தலைமுறையினரின் எதிர்காலம் சிறப்பாக அமைய உதவும். விண்வெளி பயணம் சார்ந்தது நான் அறிந்த சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் நாசாவின் வொயேஜர் ஒன்று என்ற விண்கலம் ஒரு அசாதாரண மைல்கல்லை தொடவிருக்கின்றது. பூமியிலிருந்து முழு ஒளி நாளை அடையும் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் பொருளாக இந்த வொயேஜர் ஒன்று சாதனை படைக்க இருக்கின்றது. விண்வெளி பயணத்தில் இது மறக்க முடியாத நாளாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று திட்டமிடப்பட்டுள்ள இந்த மகத்தான சாதனையை வொயேஜர் ஒன்று நிகழ்த்தி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாசா நிறுவனத்தால் பூமியிலிருந்து ஏவப்பட்ட வொயேஜர் ஒன்று என்ற இந்த விண்கலத்தின் பயணம் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை அடைய இருக்கின்றது. தற்போதைய நிலவரப்படி வொயேஜர் ஒன்று பூமியிலிருந்து சூரிய மண்டலத்தை கடந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஆறு வானியல் அலகுகள் தொலைவில் பறந்து கொண்டிருக்கின்றது. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட விண்கலம் ஒன்று பயணித்த மிக அதிக தூரமாக இருக்கும். பூமியிலிருந்து ஒரு ஒளி நாளை அடைந்ததும் எமது பிரபஞ்சம் எவ்வளவு பரந்து விரிந்து இருக்கின்றது என்பதை எமக்கு நினைவூட்டும் நாளாகவும் அமையும். ஒரு ஒளி நாளை அடைய இப்போது உள்ள மனிதனின் தொழில்நுட்ப வசதிகளின்படி சுமார் ஐம்பது வருடங்கள் எடுக்கின்றன. இதைத்தான் வொயேஜர் ஒன்று யதார்த்தமாக எமக்கு செய்து காட்டியிருக்கின்றது.
இந்த வேகத்தில் சென்றால் மனிதனால் எதை சாதிக்க முடியும்? காரணம், எமக்கு மிக அருகே உள்ள நட்சத்திரத்தை அடைவதற்கு எமக்கு நான்கு புள்ளி இரண்டு ஒளி ஆண்டுகள் தேவைப்படுகின்றன. விமானத்தை கண்டுபிடித்தது மனிதனின் விண்வெளி சார்ந்த துரித வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அதன் தொடர்ச்சிதான் இன்று நடக்கும் விண்வெளி பயணங்களாகும். எமது பிரபஞ்சம் என்பது எம்மை பொறுத்தவரையில் எல்லை இல்லாதது. நாம் அறிந்த வரையில் எமது சூரிய குடும்பத்தைப் போல எமக்கு மிக அருகே உள்ள நட்சத்திரம் என்றால் அது பிராக்சிமா சென்டாரி என்ற ஒரு சிவப்பு குள்ள நட்சத்திரமாகும். பூமியிலிருந்து வெற்று கண்களால் பார்த்தால் இது தெரியாது. இருப்பினும் வானத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்க எமக்கு அருகே உள்ள முக்கியமான நட்சத்திரங்களில் ஒன்றாக இருப்பதால் எமது கவனமெல்லாம் அதன் மீது இருக்கின்றது. ஏனென்றால் எமது கு சூரிய குடும்பத்துக்கு மிக நெருக்கமான நட்சத்திர அமைப்பான ஆல்பா சென்டாரி அமைப்பின் ஒரு பகுதியாக இது இருக்கின்றது. ஆல்பா சென்டாரி என்ற நட்சத்திர கூட்டம் இதனுடன் சேர்ந்து இதுவரை அறியப்பட்ட மூன்று நட்சத்திரங்களை கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிராக்சிமா சென்டாரி நாலு தசம் இரண்டு ஒளி ஆண்டுகள் தொலைவில், அதாவது எமது சூரிய குடும்பத்துக்கு மிக அருகில் உள்ள முதல் நட்சத்திரமாகும். ஆல்பா சென்டாரி வானத்தில் மூன்றாவது பிரகாசமான நட்சத்திர கூட்டமாக எமது கண்களுக்கு தெரிகின்றது. ஆனால் பிராக்சிமா வெறும் கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு மங்கலாக இருக்கின்றது. இது ஒரு சிறிய மங்கலான குறைந்த நிறை கொண்ட நட்சத்திரமாக இருந்தாலும் சொந்த கிரக அமைப்பை கொண்டிருக்கின்றது. இந்த நட்சத்திரம் இதுவரை அறியப்பட்ட ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட கிரகத்தையும் மேலும் இரண்டு உறுதிப்படுத்தப்படாத கோள்களையும் கொண்டிருப்பதாக தெரிகின்றது. இது மட்டுமல்ல, மிக பெரிய சூரிய எரிப்புகளை இது கொண்டிருப்பதாக அறியப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பூமியிலிருந்து நாசா நிறுவனத்தால் ஏவப்பட்ட வொயேஜர் ஒன்று சூரிய மண்டலத்தை கடந்து வெளிப்புற பகுதிகள் வழியாக பறந்து விண்வெளியில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகால பயணத்தை தொடர்கின்றது. இது சூரியனால் உருவாக்கப்பட்ட துகள்கள் மற்றும் காந்த புலங்களின் குமிழியான ஹீலியோஸ்பியரின் எல்லைகளை ஏற்கனவே கடந்துவிட்டது. தற்போது பூமியிலிருந்து நூற்றி அறுபத்தி ஆறு ஏயு தொலைவில் பறந்து கொண்டிருக்கின்றது. மணிக்கு சராசரியாக அறுபத்தோராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இப்போது வொயேஜர் ஒன்று உள்ள இடத்திலிருந்து சேகரித்த சமிஞ்சைகளை பூமிக்கு அனுப்புவதற்கு சுமார் இருபத்தி மூன்று மணி நேரம் எடுக்கிறது. மேற்கொண்டு தேவையான கூடுதல் தூரத்தை கடக்க இதற்கு ஒரு வருடத்துக்கு மேல் தேவைப்படும். இந்த வேகத்தில் சென்றால் இது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை இந்த மைல்கல்லை எட்டாது. அப்போது பூமியிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் பறந்து கொண்டிருக்கும்.
ஏயு என்று சொல்லப்படுகின்ற வானியல் அளவு பற்றி முன்பு ஒரு கட்டுரையில் விரிவாக குறிப்பிட்டிருந்தேன். தேவை ஏற்படின் அந்த கட்டுரையை வாசித்து பாருங்கள். இலகுவாக விண்வெளி தூரத்தை கணிப்பதற்காக ஒரு நாளில் ஒளி பயணிக்கும் தூரத்தை ஒரு ஒளி நாள் என்று அழைக்கிறார்கள். இது சுமார் இருபத்தி ஐந்து தசம் ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர்களாகும். வொயேஜர் ஒன்று ஒரு ஒளி நாள் தூரத்தை அடைவதற்கு ஐம்பது வருடங்கள் எடுத்திருக்கிறது என்றால் பரந்து கிடக்கும் அண்டவெளியின் தூரத்தை கற்பனை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு அடுத்ததாக மிக அருகே உள்ள நாலு தசம் இரண்டு ஒளி ஆண்டுகளுக்கு அப்பால் இருக்கும் பிராக்சிமா சென்டாரி என்ற நட்சத்திரத்தை அடைய எவ்வளவு காலம் எடுக்கும்? வளர்ந்து வரும் செயற்கை தொழில்நுட்ப வசதிகள் இதை ஒரு நாள் நிறைவேற்றி காட்டும். சந்திரனில் கால் பதிக்கலாம் என்று நாம் நினைத்து பார்த்திருப்போமா? ஒரு நாள் அதையும் சாதிக்க முடிந்ததல்லவா? அதுபோலத்தான் இந்த பயணமும் இன்றில்லாவிட்டாலும் அடுத்தடுத்த தலைமுறையினரால் நிறைவேற்றப்படும். வொயேஜர் ஒன்று பூமியிலிருந்து ஒரு ஒளி நாளை அடுத்த வருடம் அடைய இருக்கின்றது. அதன் பின்னும் அதன் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதனுடைய வலு குறைவடையும் போது அணுசக்தி மின்கலத்தால் இயக்கப்பட இருக்கின்றது. இதுதான் இந்த விண்கலத்தின் கடைசி வலுவாக இருக்கும். இந்த இறுதி வலுவோடு ஆற்றல் தீர்ந்து போகும் வரை வோயேஜர் தனது பயணத்தை தொடரும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முற்பகுதி வரை இது இயங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் மின்சக்தி தீர்ந்து போன பிறகும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அது தொடர்ந்தும் பயணிக்கும். ஆனால் தகவல்களை அனுப்புவதற்கு மின்சக்தி இல்லாமல் போய்விடும் என்பதால் பூமியுடனான தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிடும். விண்மீன்களுக்கு இடையேயான விண்வெளியில் நுழைந்த முதல் விண்கலமான வோயேஜர் ஒன்றின் ஐம்பது வருட பயணம் இன்றைய நிலையில் நினைத்தும் பார்க்க முடியாத ஒன்றாகும். அது இன்னும் செயலில் இருப்பது மட்டுமல்ல, பூமிக்கு அறிவியல் தரவை அனுப்பி கொண்டிருக்கின்றது. கொஸ்மிக் ஹாம் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் குறைந்த அதிர்வெண் ஒலியை கண்டறிந்தது அதன் மிகவும் புதிரான கண்டுபிடிப்புகளில் ஒன்றாகும். இந்த ஒலி சூரிய காற்றுக்கும் விண்மீன் ஊடகத்திற்கும் இடையிலான தொடர்புகளால் உருவாக்கப்பட்ட மனிதனின் செவிப்புலனுக்கு அகப்படாத பிளாஸ்மா அலைகளின் ஒலியாகும். வோயேஜர் ஒன்று நாசாவால் ஏவப்படுவதற்கு முன்பாக அதன் இரட்டை விண்கலமான வோயேஜர் இரண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ஏவப்பட்டது. இந்த இரண்டு விண்கலங்களும் சூரிய குடும்பத்தின் வெளிப்பகுதியில் ஆய்வுகள் மேற்கொள்வதை முக்கிய பணியாக கொண்டிருந்தன. இதில் வோயேஜர் ஒன்று தனது பாதையில் இருந்த வியாழன், சனி மற்றும் சனியின் மிகப்பெரிய சந்திரனான டைட்டன் ஆகியவற்றை ஆய்வு செய்த பின் அவற்றை கடந்து சென்றது. சனியின் சந்திரனான டைட்டன் கணிசமான வளிமண்டலத்தை கொண்டிருந்ததால் அதை ஆய்வு செய்வதில் நாசா அதிக கவனம் செலுத்தியது.
இதை போலவே வொயேஜர் இரண்டு தனது பயணத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜோவியன் அமைப்பையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு சனிக்கோளின் அமைப்பையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு யுரேனஸ் கிரகத்தின் அமைப்பையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நெப்டியூன் கிரகத்தின் அமைப்பையும் ஆய்வு செய்திருந்தது. தொடர்ந்தும் அது பறப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. சென்ற ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி பூமியிலிருந்து நூற்றி முப்பத்தொன்பது தசம் முப்பத்தி எட்டு ஏயு தொலைவில் பறந்து கொண்டிருக்கின்றது. முக்கியமான சில விண்வெளி ஆய்வுகள் காரணமாக நாசாவால் ஏவப்பட்ட சில விண்கலங்கள் சூரிய குடும்பத்தை விட்டு வெளியேறி வருகின்றன. அந்த வகையில் சூரிய குடும்பத்தை விட்டு இதுவரை ஐந்து விண்கலங்கள் வெளியேறியிருந்தன. அவற்றில் வொயேஜர் ஒன்று, வொயேஜர் இரண்டு மற்றும் நியூ ஹொரைசன்ஸ் ஆகிய மூன்று விண்கலங்களும் இன்னும் செயற்பட்டு வருவது மட்டுமல்ல, வானொலி தொடர்பையும் பூமியோடு மேற்கொண்டு வருகின்றன. அதே நேரத்தில் சூரிய குடும்பத்தை விட்டு வெளியேறிய பயனியர் பத்து மற்றும் பயனியர் பதினொன்று இப்போது செயலிழந்துவிட்டன. பயனியர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் நாசாவால் ஏவப்பட்ட விண்கலம். இதுதான் முதன் முதலாக சூரிய குடும்பத்தை விட்டு வெளியேறி சிறுகோள் பட்டியை கடந்த ஐந்து விண்கலங்களில் முதலாவது. இது திட்டமிட்டபடி வியாழன் கிரகத்தை பற்றிய தகவல்களை சேகரித்து அனுப்பிவிட்டு அதன் பாதையில் பயணித்து சூரிய குடும்பத்தின் எல்லையை கடந்து சென்றது. அது மின்சக்தியை இழந்ததால் பூமியுடனான தொடர்பு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு துண்டிக்கப்பட்டுவிட்டது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அனுப்பப்பட்ட பயனியர் பதினொன்று விண்கலத்துக்கும் நடந்தது. இது வியாழன், சனி இரண்டையும் ஆய்வு செய்தது. இதுவே சனி கிரகத்தை ஆய்வு செய்த முதலாவது விண்கலமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் வரை இதனுடனான தொடர்பு இருந்தது. விண்வெளி ஆய்வாளர்கள் நமது பூமியை போன்ற உலகங்களை பிரபஞ்சத்தில் தேடுகிறார்கள். ஏனெனில் பிரபஞ்சத்தில் உயிர்கள் வாழ்வதற்கு சாதகமான நிலைமைகள் எங்கேயாவது இருக்கிறதா என்பதுதான் அவர்களின் முக்கிய தேடலாக இருக்கின்றது. ஆய்வாளர்கள் நாம் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில் தனியாக இருக்கிறோமா என்ற மனித குலத்தின் கேள்விக்கு இரவு பகலாக பதிலை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இது சார்ந்து நாங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியும் அந்த இலக்கை நோக்கி எம்மை நெருக்கமாக கொண்டு செல்கிறது. நமது விண்மீன் மண்டலம் பூமி போன்ற கிரகங்களால் நிறைந்திருக்கிறதா அல்லது நாம் மட்டும்தான் தனித்திருக்கிறோமா என்பதை அறிவது இப்போது காலத்தின் தேவையாக இருக்கின்றது.